Hi friends, welcome to Vels Tech channel. நம்ம சேனலில் பார்த்தோம்னா L E D T V, laptop sales and service offers இந்த மாதிரி ரெகுலராக வீடியோஸ் போட்டுருக்கோம். ஜஸ்ட் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு வந்து நிறையா, அது ஆக்கிரமிப்பு மீன்ஸ் இந்த கடை அந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அது ரிலேட்டடாக வந்து காவல்துறை வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ அந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அதோட இமேஜஸ் இருக்கும். அந்த இமேஜ் வந்து யார் அனுப்பிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதை வந்து அனுப்புகிற பார்த்தீங்கன்னா உதவி ஆய்வாளர், அதாவது மதுரை போலீஸ்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. யார் அனு யாருக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலீஸ் ஏதாவது போலீஸ்காரங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாநகராட்சி மண்டலம் நாலு வார்டு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு வரைக்கும் ஆக்கிரமிப்புகள் அகற்றுறதுக்கு வந்து காவல்துறை மூலம் பாதுகாப்பு வழங்க ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளுன்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஆக்கிரமிப்பு மீன்ஸ் நம்ம இந்த தெருவோர கடைகள் அந்த மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்ற கோரி ஒரு இது போட்டிருக்காங்க. எந்தெந்த வார்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா வார்டு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு வரைக்கும். நான் இப்போ வந்து அந்த வார்டு என்னெல்லாம் இருக்குது இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வார்டில் ஒருவேளை நீங்கள் கடை வச்சுருந்தாலும் உங்களுக்கு தெரியாது, தெரியாமல் அந்த வார்டில் வந்து கடை நம்ம டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாதிரி வச்சுருந்தாலும் அவங்க வந்து அகற்றிடுவாங்க. அது ஒரு முன் அறிவிப்பு தான் நான் உங்களுக்கு வந்து அறிவிக்கிறேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதுரை மாநகராட்சி மண்டலம் நாலு வார்டு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு வரை உள்ள கீழ்காணும் பகுதிகளில் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதாவது இன்னையிலேருந்து மாநகராட்சி மூலம் ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு முடிவு செஞ்சுருக்காங்க. இப்போ இதை வந்து முழுமையாக முடிக்கிறதுக்கு எதுவாக காவல்துறைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன என்னென்னைக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வார்டு எண்பத்தஞ்சு, அதாவது இன்னைக்கு இன்றைக்கி வந்து வார்டு எண்பத்தஞ்சு நான்கு சித்திரை வீதியில் வந்து ஆக்கிரமிப்பு வந்து அகற்ற பணி பண்ணுறாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வார்டு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது, அதாவது பெரியார் பேருந்து நிலையம் அந்த நேதாஜி ரோட்டில் வந்து பண்ணுறாங்க. இருபத்தி மூணாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா வார்டு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு கீழமாசி வீதியிலையும், இருபத்தி அஞ்சாந்தேதி திருப்பரங்குன்றம் சன்னதி தெரு, அதாவது வார்டு தொண்ணூத்தஞ்சுலையும், இருபத்தி ஆறாம் தேதி டவுன்ஹால் ரோடு வார்டு எழுபத்தொம்போதுலையும், இருபத்தி ஏழாம் தேதி வார்டு எண்பது ஒர்க் ஷாப் ரோடு கிருஷ்ணராயன் தெப்பக்குளம் அந்த ரிலே பகுதியில் இருக்கிறதையும், இருபத்தி எட்டாந்தேதி பார்த்தீங்கன்னா பெரிய ரத வீதி, அதாவது தொண்ணூற்றி ஆறு வார்டு தொண்ணூற்றி ஆறில் வரும். இருபத்தி ஒம்போதாந்தேதி பார்த்தீங்கன்னா மேலே வடம்போக்கு டவுன்ஹால் ரோடு அந்த இதில் வரும். முப்பதாந்தேதி பார்த்தீங்கன்னா தெற்கு மாசி வீதியிலையும், ஒன்றாந்தேதி அவனியாபுரம் பேருந்து நிலையம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ஜெயகந்தபுரம் மெயின் ரோடு, எட்டாம் தேதி ஜெயந்தபுரம் மெயின் ரோடு தான், ஒம்பதாம் தேதி பைக்கரா இபி மெயின் ரோடு, பத்தாம் தேதி வந்து முத்துப்பட்டி மெயின் ரோடு வீரமுடையான் தெரு, பதினொன்றாம் தேதி வேலவன் நகர் மெயின் ரோடு, பன்னெண்டாம் தேதி ஆர்சி தெரு பழங்கானத்தம் ரோடு, பதிமூணாம் தேதி நேரு நகர் மெயின் ரோடு, பதினாலு ஹார்விப்பட்டி மெயின் ரோடு, பதினஞ்சு மேலமாசி மெயின் ரோடு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு வந்து அகற்றுறாங்க. ஸோ நீங்கள் அங்கே வந்து இது பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து அப்புறப்படுத்துன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு சரியாக கன்வே ஆகலைன்னா இந்த வீடியோவில் அந்த இமேஜ் வந்து நல்லா படிங்க. இமேஜ்லேயே எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து laptops and computer electronic gadgets இந்த சர்வீஸ் சேல்ஸ் இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பொதுமக்களோட இதுலேயே விழிப்புணர்வாக இருப்போம். அந்த ஒரு இதுக்காண்டி நம்ம அடிக்கடி பண்ணுறது அந்த மாதிரியான ஒரு ரிலேட்டட் ரிலேட்டட் வீடியோஸ். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் மதுரைக்காரங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மதுரை பீப்புள்ஸ்க்கு வந்து இதை அதிகமாக ஷேர் பண்ணுவோம், அவங்க வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா தீபாவளி டைம்னால எல்லோரும் பார்த்தீங்கன்னா கடை அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.